தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
தவாஃப் அல் குதூம் செய்ய பெரிய மசூதியில் கூடிய பயணிகள். பயணிகளுக்கான ஹஜ் பயணத்தை ஒழுங்குபடுத்தும் நோக்கில் மக்கா வழி திட்டம் நிறைவடைந்துள்ளது. UN வர்த்தகம் மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் 60வது ஆண்டு விழாவில் சவுதி அமைச்சர் மின் வணிக வளர்ச்சியை எடுத்துரைத்தார். நீண்டகால LNG ஒப்பந்தத்தில் அராம்கோ மற்றும் நெக்ஸ்ட் டிகேட் கையெழுத்திட்டது.
விரிவான செய்திகள்.
தர்வியா தினமான வெள்ளிக்கிழமை ஹஜ்ஜின் வருடாந்திர பயண தொடக்கத்தை குறிக்கும் மினாவுக்கு செல்வதற்கு முன் ஹஜ் பயணிகள் தங்கள் வருடாந்திர பயணத்தை வியாழன் மாலை தொடங்கி தவாஃப் அல் குதூம் சடங்கை செய்தனர். இரண்டு புனித மசூதிகளின் விவகாரங்களை பராமரிப்பதற்கான பொது ஆணையம் பயணிகளின் வசதிக்காக மதாஃபை சுற்றியுள்ள நுழைவாயில்கள் மற்றும் தாழ்வாரங்களை மேம்படுத்துவதற்கு செயல்பட்டு வருகிறது. மதாஃப் அதன் முற்றம், தரை மற்றும் முதல் தளங்கள், மெசானின் தளங்கள் மற்றும் கூரை தளங்களில் ஒரு மணி நேரத்திற்கு 1,08,000 வழிபாட்டாளர்களுக்கும், கிராண்ட் மசூதியின் மதாஃப் அதன் அனைத்து தளங்களிலும் ஒரு மணி நேரத்திற்கு 2,03,000 வழிபாட்டாளர்களுக்கும் இடமளிக்கிறது. சவுதி அரேபியாவின் விஷன் 2030 இணைந்த மக்கா ரூட் முன்முயற்சி ஹிஜ்ரி 1445 ஹஜ் பருவத்திற்காக மலேசியா, பாகிஸ்தான், துர்க்கி, மொராக்கோ மற்றும் இந்தோனேஷியாவிலிருந்து சவுதி அரேபியாவிற்கு ஹஜ் சடங்குகளில் பங்கேற்பதற்காக பயணிகளின் வருகையை இத்திட்டம் எளிதாக்கியது. 7 நாடுகளில் உள்ள 11 விமான நிலையங்களில் உள்ள பயணிகளுக்கு சேவை செய்த இந்த முயற்சி மின்னணு ஹஜ் விசாக்கள், கைரேகைகள் மற்றும் சவுதி அரேபியாவில் குறிப்பிட்ட தங்குமிடங்களுக்கு குறியீடு செய்யப்பட்ட லக்கேஜ்களை கையாளுதல் ஆகியவற்றின் மூலம் தடையற்ற பயண அனுபவத்தை வழங்கியது. சவுதியின் வர்த்தக அமைச்சர் டாக்டர் மஜீத் அல் கசாபி ஜெனீவாவில் நடைபெற்ற UN வர்த்தகம் மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் 60வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டார். இதில் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டரஸ் மற்றும் 120க்கும் மேற்பட்ட உலக தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த அமர்வுகள் வர்த்தகம் மற்றும் மேம்பாட்டு உத்திகள், நெருக்கடி மேலாண்மை, வெளிநாட்டு நேரடி முதலீட்டு மறுசீரமைத்தல் மற்றும் மக்களுக்கும் கிரகத்திற்கும் நன்மை பயக்கும் டிஜிட்டல் எதிர்காலத்தை வடிவமைப்பது குறித்து விவாதித்தது. Doctor Al Qasabi Saudi vision 2030 மேம்பாட்டு உத்தியில் மின் வணிகத்தின் பங்கை வலியுறுத்தி 2025ஆம் ஆண்டுக்குள் இத்துறையின் வளர்ச்சி 260 பில்லியன் ரியாலை எட்டும் என்று கூறினார். கடந்த ஆண்டு சவுதி டெலிவரி நிறுவனங்கள் 200 மில்லியன் ஆர்டர்களை செயல்படுத்தின மற்றும் புதிய இ-காமர்ஸ் துணிகர முதலீட்டில் 1.6 பில்லியன் எட்டியது. ஆன்லைன் வணிகச் சூழலை மேம்படுத்துவதற்காக இ-காமர்ஸ் கவுன்சில் மற்றும் பொருளாதார வணிகத்திற்கான சவுதி மையம் ஆகியவற்றை உருவாக்குவது உட்பட மின் வணிகத்திற்கான ஒழுங்குமுறை சீர்திருத்தங்கள் குறித்து அவர் விவாதித்தார்.
20 வருட கால திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு விற்பனை மற்றும் கொள்முதல் ஒப்பந்தத்துக்காக பிணைக்கப்படாத ஒப்பந்தத்தில் அராம்கோ மற்றும் நெக்ஸ்ட் டிகேட் கையெழுத்திட்டுள்ளன. HOAவின் விதிமுறைகளின் கீழ் ஹென்றி ஹப் விலை மற்றும் இலவச ஆன்போர்டு டெலிவரி அடிப்படையில் 20 ஆண்டுகளில் ஆண்டுக்கு 1.2 மில்லியன் டன் LNGயை வாங்க அராம்கோ திட்டமிட்டுள்ளது. ரயில் 4 மீதான இறுதி முதலீட்டு முடிவின் அடிப்படையில் இரு தரப்பினரும் ஒரு பிணைப்பு ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். நெக்ஸ்ட் டிகேடின் தலைவரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான மேட் ஷார்ட்ஸ்மேன் கூறுகையில், அராம்கோ தனது LNG போர்ட்போலியோவை விரிவாக்க முயல்வதால் ஒப்பந்தத்தின் தலைவர்களை அடைந்ததில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.28. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 81.08. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.55. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 304.04. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.07 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 268 ரியால்கள், ஒரு பவுன் 2144 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6650 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 53,200க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.